ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோவில் கோபுரத்தை பார்க்கும்பொழுது நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு தெரியுதா? ஆமாங்க, நம்ம தமிழ்நாடு அரசு முத்திரை சின்னத்தில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெருமை மிகு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தலமான ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்திருக்கோம். மதுரையிலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் விருதுநகர் மாவட்டத்தில் இந்த வைணவ தலம் அமைஞ்சிருக்கு. 12 ஆழ்வார்களில் இரு ஆழ்வார்கள், அதாவது பெரியாழ்வார் மற்றும் கோதை நாச்சியார் அவதரித்த இந்த திருத்தலமானது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் திருக்கோயில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக மிக பழமையான கோயில்களில் ஒன்று. இது கிட்டத்தட்ட 1600 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோவில். இந்த கோவிலோட கோபுரம் சுமார் 196 அடி உயரமும் 11 நிலைகளும் 11 கலசங்களையும் கொண்டு மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. இந்த கோயில் ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் பகுதியானது ஸ்ரீ வடபத்ர சாயி பெருமாள் திருக்கோவில், இரண்டாம் பகுதியானது ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருக்கோவில். பொதுவாக எல்லா கோவில்கள்லையும் புதுசாக தொடுக்கப்பட்ட மாலையை தான் சுவாமிக்கு அணிவிப்பாங்க. ஆனால் இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அணிந்த மாலையை தான் ஸ்ரீ வடபத்ர சாயி பெருமாளுக்கு அணிவித்ததாக வரலாறுகளில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிறப்புனால தான் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கு சூடி கொடுத்த சுடற்கொடியாள் அப்படின்னு கோவில் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டிருக்கு. திருப்பதி ஸ்ரீ வெங்கடாச்சல பெருமாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை ஆண்டாள் நாச்சியார் அணிந்த மாலையை தான் அணிவிக்கிறாங்க. அதே போல் அம்பாளுக்கு நடக்கிற திருக்கல்யாணத்தின் போது பட்டுப்புடவையானது திருப்பதி ஸ்ரீ வெங்கடாச்சலபதி கோவிலிருந்து கொண்டு வரப்படுது. மதுரையில் நடக்கிற சித்திரை திருவிழாவின் போது கூட கள்ளழகர் சேவையில் ஆண்டாள் நாச்சியார் அணிந்த மாலையை தான் அழகருக்கு அணிவிக்கிறாங்க. இந்த கோவிலில் உற்சவரான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கு நடத்தப்படும் பூஜையில் தினமும் மாலையில் அம்பாளுக்கு கையில் புதியதாக கிளி ஒன்று சாத்தப்படுது. இந்த கிளியை செய்கிறதுக்காகவே தனியாக ஒரு வம்சாவளியினர் இருக்காங்க. மூங்கில் குச்சிகள், நந்தியாவட்ட இலைகள் மற்றும் பூக்கள், செவ்வரளி பூக்கள், மாதுளை பூக்கள் இதை வச்சு இந்த கிளியை தயாரிக்கிறாங்க.
கிளி வந்து சுகபிரம்மம்னு பேரு. சுகபிரம்ம ரிஷி வந்து தாயார் கையில கிளி ரூபமா வந்து அமர்ந்திருக்கிறாரு. தாயார் வந்து இந்த கிளியைத்தான் ரங்கநாதருக்கு, ஸ்ரீரங்கத்து ரங்கநாதருக்கு தூது விட்டாங்க. மூக்குக்கு வந்து மாதுளம் பூவு, அதுக்கப்புறம் கண்ணுக்கு வந்து காக்கா பொண்ணு, அதுக்கப்புறம் வாலுக்கு வந்து நந்தியாவட்ட இலை, நந்தியாவட்ட பூவு, செவ்வரளி இதெல்லாம் சேர்ந்தது இந்த கிளி.
கிளி செய்ய எப்படியும் குறைஞ்சது 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும்.
ஸ்ரீ கோதை நாச்சியார் மாலை அணிந்து அழகு பார்த்த கண்ணாடி கிணறு இன்றளவும் இந்த கோயிலில் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோவிலை கட்டி 1000 ஆண்டுகளுக்கு மேலே ஆனாலும் கூட இந்த கோவிலோட கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும் பழமை மாறாமல் புது பொலிவோட நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்குது. அந்த காலத்தில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களும் நாயக்கர் மன்னர்களும் இந்த கோவிலுக்கான திருப்பணிகளை செஞ்சு கோவிலை திரும்பவும் புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கல் தூண்களில் நாயக்கர் கால கல்வெட்டுகளும் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ராமாயண ஓவியங்களும் பொறிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவிலுடைய மூலஸ்தான விமானம். விமானம் முழுசுமே தங்க தகடுகளால் வேயப்பட்டிருக்கு. இந்த விமானத்துடைய பெயரே திருப்பாவை விமானம். ஸ்ரீ ஆண்டாள் பாடிய திருப்பாவை முழுவதுமே இந்த விமானத்தில் சுதை சிற்பங்களாக பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்கே தான் திருவரங்க மன்னர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரோட கல்யாண கோலத்தில் காட்சி தருவார். இந்த கோவிலை சுற்றிலும் நம்ம கண்களை கவரக்கூடிய விதத்தில் ரதி, மன்மதன், அர்ஜுனன், கர்ணன், கிருஷ்ணன் இவங்களோட சிலைகள் ரொம்பவே நேர்த்தியாக அழகாக தத்ரூபமாக செதுக்கப்பட்டிருக்கு. மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் மற்றும் நாயக்கர் மன்னர்கள் கால சிற்பக்கலைக்கு இந்த கோவிலில் இருக்க சிற்பங்கள் மிக மிக சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம்.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணனம் நடக்கின்றான் என்றெதி பூரண போர்க்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்டகனா கண்டேன் தோழினான். நாளை வதுவை மணம் என்ற நாடிட்டு பாளை கமகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தனின் மான்வோர் காளை புகுதகனா கண்டேன் தோழினான்.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பொருளோட உற்பத்தி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அந்த விதத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால்கோவாவோட உற்பத்தி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய திருப்பாவையில் குடம் வைக்க வைக்க பால் நிறையும் அளவிற்கு கறவை பசுக்கள் நிறைந்த பகுதி இது அப்படின்னு பாடியிருப்பாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் இந்த பகுதியை கோகுலமாகவே நினச்சி வாழ்ந்ததால் இங்கே உள்ள பாலும் பால்கோவாவும் ரொம்ப சுவை மிக்கதாக இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் திரு ஆண்டாள் நாச்சியாரை தரிசனம் செய்த மனநிறைவோடு மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.